Gouty Arthritis தானா அப்படின்றது நம்ம ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கால் பெருவிரல்களில் வலி இருக்கும், கை பெருவிரலில் வலி இருக்கும். அப்புறமா நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறப்போ யூரிக் ஆசிட் கவுண்ட்டும் நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். தூங்கி எந்திரிச்சிட்டோ இல்லை உட்காந்து காலை நம்ம கீழே ஊன்றப்போ பயங்கரமான வலி, ஒரு ஷார்ப்பான வலி வந்து நம்மளுக்கு உருவாகும். மோஸ்ட் ப்ராப்ளி ஃபஸ்ட்டு பெருவிரல் அஃபெக்ட் ஆகும், அதுக்கப்புறம் வரிசையாக எல்லா ஃபிங்கர்ஸும் அஃபெக்ட் ஆகும். Gouty Arthritis அப்படின்னு ஒரு நோய் இருக்குது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிட்னி ஃபங்க்ஷனை சார்ந்தது. அதே மாதிரி அமினோ ஆசிட் மெட்டபாலிசம் சரியாக நடக்காததுனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆர்த்ரைட்டிஸ். இப்போது இந்த ஆர்த்ரைட்டிஸில் பார்த்திங்க அப்படின்னா யூரிக் ஆசிட் இருக்குது பார்த்திங்களா, அந்த யூரிக் ஆசிட் வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து உற்பத்தி ஆகி வந்து அதிகமாக நம்மளுக்கு உடம்புல வந்து பிளட்டில் வந்து சுற்றிட்டு இருக்கும். அது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்மளுடைய கால் கட்டை விரல், பெருவிரல் சொல்கிறோம் இல்லையா, அங்கேயும் அடியில் வந்து போய் படிய ஆரம்பிக்கும். குதிகாலில் சில பேர்த்துக்கு படிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கை பெருவிரல்களில் படிய ஆரம்பிக்கும். அப்புறம் முழங்கால் முட்டுகளில் படிய ஆரம்பிக்கும். ஷோல்டரில், இடுப்பில், அப்புறம் நம்மளுடைய மணிக்கட்டுகளில், எல்போவில், ஃபிங்கர்ஸில், இங்கே நோக்கில் விரல்கள்லாம் நம்மளுக்கு படிய ஆரம்பிக்கும். கிறிஸ்டல் மாதிரி போய் படிய ஆரம்பிக்கும். அது நம்மளுக்கு கிறிஸ்டல் மாதிரி போய் அங்கங்கே அங்கங்கே போய் சேர்ந்து டெபாசிட் ஆகிறது காரணத்தினால நம்மளுக்கு திடீர்னு சிவியராக வலி வர ஆரம்பிக்கும். திடீர்னு அதிகமாக வலி வர ஆரம்பிக்கும். ஷார்ப்பாக குத்துற மாதிரி, ஈட்டியை வச்சு குத்துற மாதிரி ஒரு பெயின் வந்து நம்மளுக்கு உருவாகும். இதுவும் நாள்பட நாள்பட பார்த்திங்கன்னா நிற்க முடியாமல், நடக்க முடியாமல், ஜாயிண்ட் ஸ்பேஸை வந்து குறைச்சி, அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல ஸ்டிஃப்னஸை ஏற்படுத்தி விட்டு தாங்க முடியாத ஒரு வலியை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். இதுலேயும் நம்மளுக்கு டீஜெனரேஷன் எல்லாமே நம்மளுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இது எக்ஸாக்டாக இது என்ன Gouty Arthritis தானா அப்படின்றது நம்ம ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மெயினாக ஃபஸ்ட்டு வலி ஸ்டார்ட் ஆகிறது பார்த்திங்க அப்படின்னா பெருவிரலில் தான் நம்மளுக்கு வலி இருக்கும். கால் பெருவிரல்களில் வலி இருக்கும், கை பெருவிரலில் வலி இருக்கும். அப்புறமா நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறப்போ யூரிக் ஆசிட் கவுண்ட்டும் நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். 6, 7, 8, 9, 10, 13, 14 அப்படின்னு ரொம்ப உயர்ந்த அளவுலேயே இருக்கும். இது ரெண்டையும் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பெயின் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம படுக்க போகிறப்ப பெட்ஷீட்லாம் நம்ம பொருத்துவோம் பார்த்திங்களா, அந்த பெட்ஷீட்டு லைட்டாக இப்படி இழுத்துச்சுனாலே, மேலே லைட்டாக உரசி வந்துச்சு, லைட்டாக இழுத்துச்சுனாவே வலி தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும், உயிர் போகிற அளவுக்கு வலி இருக்கும். பெருவிரலை லைட்டாக இப்படி தொட்டுட்டாவே அவங்களுக்கு அவ்வளோ பெயின் வந்து இருக்கும். இதுதான் நம்ம Gouty Arthritis அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மோஸ்ட் ப்ராப்ளி ஃபஸ்ட்டு பெருவிரல் அஃபெக்ட் ஆகும், அதுக்கப்புறம் வரிசையாக எல்லா ஃபிங்கர்ஸும் அஃபெக்ட் ஆகும், அதுக்கப்புறம் நம்மளுடைய முழங்கால் முட்டுகள் அஃபெக்ட் ஆகும், அப்புறம் குதிகால்லையும் நம்மளுக்கு ஊசி மாதிரி நம்மளுக்கு வளர்ந்துட்டு வரும். அதை வந்து நம்ம கேல்கேனியல் ஸ்பர்ன்னு சொல்லுவோம். அதுலேயும் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் வந்து டெபாசிட் ஆகி வர்றது தான் ஊசியாக கூர்மையாக முள் மாதிரி நம்மளுக்கு முளைச்சி வரும். அது மசில்ஸை குத்தி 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 வீக்கத்தையும் வலியையும் ஏற்படுத்தி விடும். தூங்கி எந்திரிச்சிட்டோ இல்லை உட்காந்து காலை நம்ம கீழே ஊன்றப்போ பயங்கரமான வலி, ஒரு ஷார்ப்பான வலி வந்து நம்மளுக்கு உருவாகும். பொதுவாகவே நம்மளுடைய உடம்புல வந்து அமினோ ஆசிட் மெட்டபாலிசம் நடக்கும் இல்லையா, அதில் ஒரு அமினோ ஆசிட் பியூரின் ஒன்று இருக்கும். அந்த பியூரின் வந்து அதிகமாக உடஞ்சி உடஞ்சி தான் யூரிக் ஆசிட் வந்து உற்பத்தி ஆகும். அந்த யூரிக் ஆசிட் நார்மலாக உற்பத்தி ஆகிறது ரத்தத்தில் கலந்து கிட்னி மூலமாக அது வெளியேற்றப்பட்டுருது. உடம்புக்கு தேவையில்லாத ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி கிட்னி வந்து அதை வெளியேற்றி விட்டுரும், யூரின் வழியாக நம்மளுக்கு வெளியேற்றி விட்டுரும். அதே இது கிட்னி ஃபங்க்ஷன் நம்மளுக்கு குறைஞ்சிருந்ததோ, கிட்னி சரியாக அந்த யூரிக் ஆசிடை நம்மளுக்கு வெளியேற்றலை அப்படின்னா அந்த யூரிக் ஆசிட் வந்து என்ன ஆகும்னா நம்மளுடைய எலும்புகளில், நம்மளுடைய மசில்ஸில், நம்மளுடைய ஜாயிண்ட்டில் தேங்க ஆரம்பிச்சிரும், படிய ஆரம்பிச்சிரும். அப்படி படியும் போது நல்ல கிறிஸ்டல் மாதிரி ஊசி ஊசியாக ஊசி ஊசியாக வந்து நம்மளுக்கு படிய ஆரம்பிக்கும். ஊசி ஊசியாக ஊசி ஊசியாக நம்மளுக்கு படிகிறப்போ என்ன ஆகும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மசில்ஸ்குள்ளே, மசில் ஃபைபரில், தசைகள்லையும் தசை நார்கள்லையும் போய் குத்தி குத்தியும் சில பேர்த்துக்கு வலியை வந்து ஏற்படுத்தி விடும். அதனால தான் அந்த ஷார்ப் பெயின், ஊசியால் வச்சு குத்துற மாதிரி சுருக்கு சுருக்குன்னு ஒரு பெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஃபஸ்ட்டு உருவாகும். அப்புறம் நாள்பட நாள்பட டெபாசிஷன் வந்து அதிகமாக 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 படிய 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 படியனா பக்கத்தில் அந்த எலும்புகள், ரெண்டு எலும்புகள் ஒன்றா இணையக்கூடிய இடம் தானே நம்ம ஜாயிண்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஜாயிண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு எலும்பு, பக்கத்தில் எங்கிட்ட ஒரு எலும்பு, முன் பகுதியிலையும் ஒரு எலும்பெல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பக்கத்தில் உள்ள எலும்புகளில் போய் குத்தும். அந்த மசில்ஸ், அந்த சாஃப்ட் டிஷ்யூஸ்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போய் குத்தி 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 ரணமாக்கும். அந்த இடத்த ஃபுல்லாக அப்படியே வீங்க வைக்கும், அப்படியே செவந்து போக வைக்கும், புண்ணாக நோகும். அதனால பார்த்திங்கன்னா நடக்கும்போது, நிற்கும் போது, உட்காந்து எந்திரிக்கும் போதெல்லாம் தாங்க முடியாத ஒரு வலி வந்து உண்டாகும்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா?
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்குது. பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு, வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address: No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.